கழுத்தை அறுத்து தற்கொலைக்கு முயன்ற ராம்குமாருக்கு தென்காசி அரசு மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அவரை நெல்லை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு கழுத்தில் அறுவை சிகிச்சை நடைபெற்றுள்ளது. அதன் பின்னர் ராம்குமார் பேச ஆரம்பித்துள்ளார். அவரிடம் தனிப்படை போலீசார் மெல்ல பேச்சு கொடுத்து விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது ராம்குமார் போலீசாரிடம் தெரிவிக்கையில், நெல்லை அருகே உள்ள தனியார் என்ஜினியரிங் கல்லூரியில் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் படித்ததாகவும் தான் படிப்பை முழுமையாக முடிக்கவில்லை எனவும் சென்னை சூளமேட்டில் தங்கியிருந்து ஜவுளிக்கடை ஒன்றில் வேலை பார்த்து வருவதாகவும் அப்போதுதான் சுவாதியின் அறிமுகம் கிடைத்து கடந்த நான்கு மாதங்களாக அவருடன் பழகி வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். மேலும், நான் வேலைக்கு நடந்து செல்வது வழக்கம். அதே நேரத்தில் சுவாதியும் வேலைக்கு புறப்பட்டு வருவார். அப்போது இருவரும் பேசிக்கொள்வோம். சுவாதியிடம் நான் இன்ஜினியரிங் பட்டதாரி என அறிமுகம் செய்து பழகி வந்தேன். நாளடைவில் நான் அவரை காதலிக்கவும் தொடங்கினேன். இந்நிலையில் நான் இன்ஜினியரிங் படிப்பை முழுமையாக முடிக்கவில்லை என்பதும் ஜவுளிக்கடையில் வேலை செய்வதும் சுவாதிக்கு தெரிய வந்தது. இதையடுத்து அவர் என்னிடம் பேசுவதை தவிர்த்தார். இதனால் அவரிடம் சென்று எனது காதலை சொன்னேன். ஆனால் அவர் என்னை உதாசீனமாக பேசி தொடர்ந்து என்னை சந்திப்பதை தவிர்த்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் காலையில் வேலைக்கு செல்லும் போது அவரது தந்தை ரயில் நிலையத்திற்கு அழைத்து வந்தார். ஆனால் வழியில் அவரை சந்தித்து பேச முடியவில்லை. எனவே நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்திற்கு சென்று இரண்டு முறை அவரிடம் பேசியதாகவும் அப்போது தனது காதலை ஏற்றுக்கொள்ளும்படி சுவாதியிடம் கெஞ்சியதாகவும் ராம்குமார் தெரிவித்துள்ளார். ஆனால் சுவாதி உனக்கும் எனக்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லை எனவும் பின்னர் ஏன் என் பின்னாடி சுற்றுகிறாய் என்று கூறி திட்டியுள்ளார். இதனால் அவருக்கு ஆத்திரம் ஏற்பட்டுள்ளது. அவரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டதாகவும் தனது பேக்கில் புத்தகங்களுடன் அரிவாளை மறைத்து வைத்துக் கொண்டு இரண்டு நாட்களாக சுவாதியை பின்தொடர்ந்ததாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி காலை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் சுவாதி ரயிலுக்கு காத்திருந்த போது அவரிடம் சென்று மீண்டும் தனது காதலை ஏற்றுக்கொள்ளும்படி கெஞ்சியதாகவும் அப்போதும் சுவாதி மறுத்துவிட்டதாகவும் இதனால் ஆத்திரம் ஏற்பட்டு மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியதாகவும் ராம்குமார் தனிப்படை போலீசாரிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது.